ஹரி நாராயண துருதி நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன் ஓராண்டு பலன் விசுவாவசு விசுவாவசு ஆண்டு வருஷம் எப்படி இருக்க போது சித்திரை முதல் பங்குனி வரைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம் அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணலாமல் பாருங்கள் இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது வாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த விஸ்வாசு விஸ்வாவச ஆண்டு எப்படி அமையப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எட்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசை சனி தசையாக இருக்கும் பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூலாம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இந்த பூசம் நான்கு பாதமும் கடகராசியில் அமைகின்றன இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பேர் எப்படி வைக்கலாம் ஹூ ஹே ஹோ டா ஆரம்ப எழுத்தாக வைக்கலாங்க இவங்க வந்து பூச நட்சத்திரம் கணம் தேவ கணம் பொருந்தியவர்கள் மிருகம் ஆண் ஆடு என்று சொல்லலாம் விருட்சம் அல்லது மரம் அரசு மரம் அப்படின்னு சொல்லணும் பட்சி நீர் காகம் பட்சி இப்போது வந்து விருட்சத்தை நம்ம ஏன் அனலைன் பண்ணி சொல்கிறோன்னா அரசு மரம்னு இருக்குது இப்போ சில கோயிலுங்களில் பார்ப்பீங்க ஏழு நட்சத்திரத்துக்கு ஏழு கன்று வாங்கி மரம் வளர்த்து ப பார்த்துருப்பீங்க பேர் கூட வச்சுருப்பாங்க இந்த அரசுங்கிற கண் அதாவது அந்த செடியை வாங்கி நீங்கள் பொது இடங்களில் வைக்கலாம் கோயில்களில் வச்சுட்டு வரலாம் இல்லை உங்கள் எல்லையிலே கூட நீங்கள் இப்போ விசாலமான வீடு காலி இருந்து தோட்டம் இருந்து அங்கே கூட வச்சு நீங்கள் வளர்ந்து இது பண்ணி வரலாம் அதை பராமரிக்கலாம் அதை வணங்கி வரலாம் ஏன்னா அது வந்து உங்களுக்கு அற்புதமான உங்கள் நட்சத்திரத்துக்கு உகந்த ஒரு விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரம் அது அப்போது அது வளர வளர நீங்கள் உங்கள் கையால் வச்சு நீங்கள் அதை பராமரித்து வந்தீங்க இல்லை கோயிலில் வச்சுட்டு வரீங்கன்னா மற்றவங்களும் வந்து அது இது பண்ணுவாங்க வணங்குவாங்க கும்பிடுவாங்க அதை பராமரிப்பாங்க அப்போ மற்றவங்களுக்கு பலன் தருதோ இல்லையோ உங்களுக்கே பலன் கொடுக்கும் நிறைய ஏன்னா மற்றவங்க வந்து கும்பிட்றாங்க இல்லையா ஸோ அதனால் உங்களை பொறுத்தவரை அந்த கண்ணை வாங்கி ஒரு கோயிலில் கூட கொடுங்க அது எல்லாத்துலேயும் வாங்கி வைக்க மாட்டாங்க சில இடத்துல தான் வைப்பாங்க எங்கே வச்சுருக்காங்களோ அந்த இடத்த வைக்கலாம் அவ்வளோதான் சரியா அப்புறம் என்னங்க நான் இப்போ கா வாங்கி போய் கொடுத்தா இது கோயிலில் வைக்க மாட்டாங்கன்னு எங்கிட்ட மறுபடியும் கேட்கக்கூடாது சரி இப்போது இந்த பூச நட்சத்திரம் அருமையான நட்சத்திரங்க கடகராசியில் இருக்குது பாருங்கள் இந்த கடகராசியில் பூச நட்சத்திரம் இருக்குன்னு சொன்னால் சனி பகவானுடைய நட்சத்திரம் யார் சொன்னாலும் சரி சரின்னு வாங்க வடிவே மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க அது அடிக்கிறதுனா அடிக்கிறது இல்லை எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க யார் உங்களுக்கு யாராவது த இதுவாக பேசுனாங்களோ அதை வாங்க தாங்கிப்பாங்க ஷார்ட் டெம்பர்லாம் கிடையாது திருப்பி அவங்கள பிரயோகம் பண்ணுறது அவங்க கிட்டே பேசுகிறது சண்டை போடுறது அப்படிலாம் கிடையாது இவங்க அனுசரித்து போவாங்க இது அனுச அநியாயத்துக்கு அனுசரித்து போகக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் அது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உண்மையிலே பெரிய கிஃப்டட் பர்சன்னே சொல்லணும் ஏன்னா அதுவும் அதில் பூ அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பெண் பிறந்தால் அவ்வளோ ஒரு அற்புதங்க பொறுமைசாலிகள் குடும்பத்துக்கு அப்படி ஒரு அமைப்பாக இருப்பாங்க அது ஆனால் இருந்தாலும் அமைப்பு தான் பெண்ணாக இருந்தால் இன்னும் சொல்லவே தாது அப்படி ஒரு நிலை இருக்கிறது இப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாபிச ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாபிச ஆண்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் கடந்த ஆண்டு பதினொன்றுலேருந்து லாபத்தை கொடுத்தார் இப்போ பன்னெண்டாம் இடம் வந்துட்டார் பன்னெண்டாம் இடம் சுப செலவு தான் கொடுக்க போகிறார் அப்போ வருமானத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம் நம்பி இருக்கலாம் ஆனால் கடந்த ஆண்டு நீங்கள் சனி பகவான் அஷ்டமத்து சனி இருந்து ரொம்ப அசிங்கப்பட்டீங்க அவமானப்பட்டீங்க இப்போது சனி விலகி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார் சூப்பரோ சூப்பருங்க உங்களுக்கு இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு ஒரு விடியல் வி நல்லதாக எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா எந்த பிரச்சனை இல்லையா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை பாருங்க ராகு கேது பயிற்சி சாதகம் இல்லை முழுவதுமாக ஆனால் இந்த ராகு எட்டில் வந்தாலும் குரு பார்க்குறாரு அப்போது அவர் கெடுக்கக்கூடிய பழனிக்கு தர இயலாது கெடுக்க மாட்டார் ஆனால் மாறாக கேது ரெண்டுக்கு வர்றார் அப்போ கெடுக்கத்தான் வேணும் பட் ராகு கேதுவால் சாதகம் இல்லை குரு கூட சாதகமே இல்லாத ஒரு இது தான் இருந்தாலும் குரு பார்வை பலம் சிறப்பாக இருக்கும் சனி ஒன்பதாம் இடத்துக்கு நல்ல இடத்துக்கு போகிறார் அதனால் எந்த குறையும் இல்லை இப்போ வாங்க பார்க்கலாம் இந்த விஸ்வாபுச ஆண்டு இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுது பார்க்கலாம் வாங்க கடக ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு இந்த கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகிறது பார்க்கலாம் வாங்க நம்ம ஓராண்டு பலன்களை சொல்ல போகிறோம் கடந்த ஆண்டு இந்த கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருந்தது கொஞ்சம் திரும்பி பார்க்கலாம் அஷ்டமத்து சனி இருந்தது எட்டாம் இடத்தில் சனி லக்னத்துக்கு எட்டில் சனி ராசிக்கு எட்டில் சனி அஷ்டமத்து சனி ரொம்ப பிரச்சனையை சந்திச்சிங்க அவமானம் அசிங்கம் எல்லாம் நடந்திருக்கு குடும்பத்தில் சண்டை கணவன் மனைவி சண்டை குடும்ப உறுப்பினர்களோட சண்டை வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை முதலாளிகிட்ட பிரச்சனை நிர்வாகத்துக்கிட்ட பிரச்சனை சக ஊழியர்கள் ஒத்து ஒத்துழைக்கலை இப்படி எங்கே போகாமல் நண்பர்கள் உறவினர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அசிங்கம் அவமானங்களை தேடித்தந்தது இந்த சனி பகவான் இல்லை வருமானமாவது இருந்ததுனால் சில பேருக்கு வருமானம் இருந்தது செலவு ரெட்டிப்பாக இருந்தது சில பேருக்கு வருமானமே இல்லை இடம் இடம் ஆறுதல் கிடச்சிது ஒரு ஒரு சிலருக்கு உத்தியோகம் இடம் மாற்றம் கிடச்சி பிரச்சனையாக வந்துச்சு ஒரு சிலருக்கு தொழில் பண்ணவங்களுக்கு தொழில் சரியாக போகலை வருமானமே இல்லை வருமானம் வந்துச்சுன்னா செலவு ரெட்டிப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் எல்லா நிலைகளிலும் இந்த சனி பகவான் உங்களை ரொம்ப ரொம்ப கெடுத்தார் அப்படின்னு சொல்லணும் இப்போது என்னன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் ஒன்பதாம் இடம் நல்ல இடமா அப்படின்னா நல்ல இடம் ஒன்பதாம் இடம் அற்புதமான இடம் அப்போது உங்களை பொறுத்த வரலையும் அதாவது ஒம்பதுங்கிறது சனி பகவானுக்கு ஸ்தான பலம் இல்லையே ஒழிய பட் இருந்தாலும் இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதாவது பூர்வம் அதாவது புண்ணியம் பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் போய் சனியை உட்காந்துருக்கு சிலருக்கு தசா புத்தி சரியில்லைன்னா பாக்கிய தடை ஏற்படும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் பங்காளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் இருந்தாலும் ஒன்பதாம் இடம் அந்த அளவுக்கு சனிக்கு மோசமான இடம் கிடையாது எட்டில் இருக்கிற இது அநியாயத்துக்கு கெடுத்தாக இருப்பாருங்க அப்படிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம் இப்போது ஸ்தான பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை பார்க்குறார் இந்த பதினோராம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறுதல் தொட்டுதெல்லாம் தொழுங்குதல் இதெல்லாம் நடக்காது காரிய தடை இருக்கும் ஏதாவது ஒரு வேலை எடுத்தால் அது சட்டுப்பட்டு முடியாத ஜவ்வ மாதிரி இழுக்கும் அதனால் எந்த ஒரு காரிய தடை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது லாபம் கூட அதிகமாக கிடைக்காது அதனால் உங்களை பொறுத்தவரை மூத்த சகோதரர் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அது மட்டும் இல்லை முதல் திருமணம் உரிமை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்குமானால் நிச்சயமாக காலதாமதமாகும் இப்போ அது திருமணத்துக்கான அமைப்பு இல்லை ரெண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம் இப்போ சனி பகவான் ஸ்தான பலம் பார்வை பலத்தை பார்த்தோம் சரி இந்த குரு பகவானை பார்க்கலாம் வாங்க கடந்த ஆண்டு குரு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலன்களை கொட்டி கொடுத்தார் அள்ளி கொடுத்தாருன்றதை விட கொட்டி கொடுத்தாருன்னு சொல்லணும் பொருளாதாரம் ஓரளவுக்கு அதாவது சனி கருதல் செஞ்சாலும் குரு நல்லது செஞ்சார் இப்போ குரு நல்ல இடத்துல இருக்காரெல்லாம் இல்லை பன்னெண்டில் வந்து மறைஞ்சிட்டார் குரு பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு ஆறு குடையவன் பன்னெண்டில் இருக்கலாம்னா ஒன்பது குடையவன் பன்னெண்டில் இருக்கக்கூடாது பாக்கிய தடை ஏற்படும் என்ன கஷ்டப்பட்டு ஒழிச்சாலும் போன ஜென்மத்து பலன் நல்லா இருந்தால் தான் இப்போ கிடைக்கும் இல்லைன்னா மா மாடு மாதிரி கஷ்டப்படுறேங்க ஒன்றும் வருமானம் இல்லைங்க அஞ்சு வீசாக மிஞ்சலைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும் பனிரெண்டாம் இடம் குரு இருக்கிறதால தந்தை ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டு இருக்கார் இல்லையா அப்போ தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படலாம் தொழிலில் பின்னடைவு இருக்கும் தந்தைக்கு தொழில் நல்லா போகாது தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லணும் ஆனாலும் கூட பனிரெண்டாம் இடம் சுப செலவினை செலவினை கொடுக்கக்கூடிய இடம் சுப கிரகம் இல்லையோ அப்போ சுப செலவை கொடுக்கும் ஒரு சிலர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக நீங்கள் அந்த கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்தவங்க அந்நிய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள் வெளிநாடு செல்ல விரும்பக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம் நம்பி போகலாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்போது உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தந்தைக்கு ச தந்தையால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெ வெளியூர் வெளிநாடு வேலைக்கு போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக போகலாம் அல்லது ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் வரும் ஒரு சிலருக்கு போயிட்டு வருவீங்க அதனால் சந்தோஷம் உண்டா சந்தோஷம் உண்டு இது சாணபலம் இப்போது குரு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஸ்தான பலம் இல்லை இருந்தாலும் பார்வை பலம் இருக்கிறது குரு பாருங்க நாலாம் வீட்டை குரு பார்க்க போறாரு நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம் தாய் தாய்வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லா போகும் இப்போது பர்சனலாக வண்டி டூ வீலர் வச்சுருக்கீங்க ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க அது வந்து மாற்றணும்னு சொன்னால் கூட பழிசை எடுத்துட்டு புதுசு மாற்றுவீங்க இல்லை புதுசாக கார் வாங்கணும்னு சொன்னாலும் கார் வாங்கக்கூடிய நிலை இப்போ நாலாவிடம் சிறப்பாக இருக்குது பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்களா படிக்க வைப்பீங்க உங்கள் தகுதிக்கு மீறி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணுன்னா கூட வெளிநாடு அனுப்புவீங்க படிக்க வைப்பீங்க பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க கருத்தை படித்து நல்ல சாதனை புரிவார்கள் அப்படின்னு சொல்லலாம் இப்போ நாலாவிடம் சுகஸ்தானம் சுகவாசிகளாக இருப்பீர்கள் இந்த அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் இப்போ கடைகனையும் வாழைக்கு அது மூலம் வருமானம் கிடைக்கும் இல்லை வீ வீடு ரெண்ட்டுக்கு விட்டுருப்பீங்க இல்லை ஒரு ஃப்ளாட்டு ரெண்ட்டுக்கு விட்டுருப்பீங்க அதனால் வருமானம் கிடைக்கும் நாலாம் இடம் அசையா சொத்துக்கள் மூலம் அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்கள் மூலமும் ஆதாயம் கிடைக்கும் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க தாய் தாயுடைய சொந்தங்களால் அனுகூலம் உண்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த குருவானவர் தன்னுடைய வீடான ஆறாம் வீட்டை பார்க்குறார் ஆறாம் இடம் என்பது ரொணரோக சத்துருஸ்தானம் அப்போது எதிரிகள் இருக்க மாட்டாங்க நம்பி நீங்கள் எந்த ஒரு ஆஃபீஸ்லேயும் சரி இல்லை சொந்த தொழிலையும் சரி எதிரிகளுடைய தாக்கம் உங்களுக்கு அறவே இருக்காது கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறைஞ்சி புதுசாக கடனை வாங்கிங்க வீட்டு சுப செலவுக்கு உதவும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் உங்களுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்தாருக்கோ கடந்த ஆண்டு மருத்துவ செலவு வச்சுருக்கலாம் இப்போ இந்த ஆண்டு மருத்துவ செலவுக்கு இல்லை வாய்ப்புகள் இல்லை கவலைப்பட வேண்டாம் ச எந்த யாருக்கும் வீட்டு குடும்ப உறுப்பினராகட்டும் இல்லை உங்களுக்கு ஓ தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் பயப்பட தேவையில்லை அடுத்தது இந்த குரு பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கிறார் இந்த எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தந்த இடம் அங்கே தான் சனி இருந்தார் கடந்தார் இப்போ ராகு கேது பேச்சு ஒன்பதுல இந்த ராகு டிரான்சிட் ஆகி இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிட்டார் ஆக்சுவலாக எட்டில் ராகு இருந்தால் ராகு ஒன்றரை வருஷம் இருப்பார் நம்ம ஓராண்டு பலனை சொல்கிறோம் அப்போ ஓராண்டுலாம் இந்த குரு பார்க்க வந்து ஓராண்டு பார்க்க போகிறார் ராகு அப்போ எட்டில் இருக்கும் ராகு தீய பலனை தர வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக குரு பார்வையில் இருப்பதால் கண்டிப்பாக தீய பலனை ராகு தர இயலாது மாறாக உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிக மிக உன்னதமான ஒரு காலமாகத்தான் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது அதாவது இங்கே உள்நாட்டிலேருந்து வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது ராகு தீய பலன்களை தர இயலாது அப்படின்னு சொல்லலாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சீட் ரேஸு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்கள் அவங்களுக்கெல்லாம் சூப்பரான காலம் பேட் சீட்டு வாங்கலாமா தாராளமாக வாங்குங்க ரேஸில் கலந்துக்கலாமா தாராளமாக கலந்துங்க நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் சரி ராகு கேது ட்ரான்சிட்னா ராகு எட்டுக்கு போனார்னா கேது எங்கே போனார் அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு வந்தார் ரெண்டாம் இடத்துல கேது வரலாமோ வரக்கூடாது குடும்பத்தை நல்லா பிரிப்பார் கணவன் மனைவி பிரியணும் இந்த கணவன் மனைவி பர்மனெண்டாக பிரியணும்னு ஒரு விதி ஜாதகத்தில் இருந்தால் இந்த கேதுவை அழகாக பிரித்து விட்டுருவார் அழகாக சண்டை போட்டு பிரித்து விட்டு பஞ்சாயத்து ஆகி கோர்ட்டு கேஸுன்னு போய் பிரிவினை என்பது தற்காலிக பிரிவினை ஆகிட்டு அப்புறம் நிரந்தர பிரிவினை வரைக்கும் கோத்து விட்டுரும் ஆனால் எல்லாேருக்கும் அப்படி நடக்காதுங்களே யார் பிரிகணும்னா அவங்க தான் பிரிய முடியும் மற்றவங்களாம் சண்டை சச்சரவு போடலாம் குடும்ப உறுப்பினர்கள் சண்டை சச்சரவு வீட்டு அவங்கள பாருங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் இவங்கெல்லாம் மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு அது மட்டுமல்ல கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வருமா கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை சிறப்பாகும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இந்த கேது ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு போயிட்டிங்கன்னா தச்சிங்க ஆனால் உள்நாட்டில் இருந்தீங்கன்னா ரெண்டில் கேது இருக்கிறது அதாவது உங்கள் ஜனலகால தசாபுத்தி இப்போ சிறப்பாக இருக்கணும் இப்போ அந்த அந்த ஜனன காலத்தில் இந்த அந்த ஜாதக அடிப்படையில் தசா புத்தி இயங்கும் இல்லையா அந்த புத்தி இப்போ உங்களுக்கு சிறப்பான தசா புத்தி இயங்கி கொண்டிருந்தால் ஓரளவுக்கு நீங்கள் நன்மைகளை எதிர்பார்க்கலாம் இல்லைன்னா நீங்கள் போகிற இடெல்லாம் பேசுகிறத பார்த்து பேசணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க இப்போ ஜாக்கிரதையாக பேசணும் அலுவலகம் நண்பர்கள் உறவினர்கள் வீட்டில் வெளியில் எங்கே போனாலும் இல்லை போனே வந்தாலும் சரி கொஞ்சம் சூத சூதனமாக நடந்துக்கணும் பார்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இப்போது இந்த சனி பகவான் பார்வை நம்ம மூணாம் இடத்தை பார்க்குது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருமா கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும் எடுக்கிற காரியங்கள் காலதாமதமாகும் குறுகிய தூர பயணத்தால் நிச்சயமாக நல்லது நடக்காது இப்போ ராகு கேதுவால் எந்த ஒரு நல்ல பலனும் இல்லை மாறாக ராகுவை குரு பார்ப்பதால் தீய பலன் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல பலன் நடக்கும் கேதுவால் தீய பலன்கள் தான் சனி பகவான் ஓரளவுக்கு பரவாயில்ல பார்வை பலன் அசுப தான் இந்த குருப்பை பொறுத்தவரையிலையும் நம்ம சொல்லிட்டோம் குரு பார்வை அப்படின்னும்பொழுது உங்களுக்கு குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்க போகிறார் வண்டி வாகனங்களை வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க தோட்டத்தருவு வாங்குவீங்க பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குவீங்க காரே வாங்குவீங்க அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி இந்த குரு சாதகமாக குரு பார்வை சாதகமாக இருக்கின்றன குரு பன்னெண்டில் இருந்தாலும் சுப செலவைத்தான் தருவார் அப்படின்னு சொல்கிறோம் அப்போது இந்த ஓராண்டு இந்த கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவர்கள் சென்ற ஆண்டு மாதிரிலாம் இருக்கார் சென்ற ஆண்டு தான் ரொம்ப அசிங்கம் அவமானத்தை இந்த ஆண்டு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு ஆண்டு பொருளாதார வரவு ஓரளவுக்கு இருக்கும் இருக்கிறதால்தான் வீடு வாங்குவீங்க வீடு கட்ட போகிறீங்க மனை வாங்க போகிறீங்க ஃப்ளாட் வாங்க போகிறீங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி இந்த குரு பனிரெண்டில் இருப்பதால் குரு தட்சிணாமூர்த்தியும் வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்து வாருங்கள் ஆனால் கொண்டகல்லையே அர்ச்சனை பண்ணலாம் இல்லை நைவேத்தியம் பண்ணலாம் மற்றபடி உங்களுக்கு ராகு கேதுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க ராகுக்கு துர்கையை வழிபாடு பண்ணுங்கள் செ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துர்கியை வழிபாடு பண்ணுங்கள் கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து கெடுக்கக்கூடிய நிலையில் இருப்பதால் இந்த ராகு கேதுக்கு நீங்கள் காலகஸ்தி போகலாம் கீழ்பெரும்பள்ளம் போகலாம் திருநாகேஸ்வரம் உங்களுக்கு எங்கே சௌகரியமோ அங்கே போகலாம் அதே நேரத்தில் இருக்கு பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சி இல்லைன்னா கேது வந்து ரொம்ப கெடுச்சிருவார் பிள்ளையார நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் எந்த குறையும் கிடையாது பாருங்கள் ராகு நியூட்ரலாக இருப்பார் சனி நியூட்ரலு குருவும் நியூட்ரலு ஆனால் கேது கெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏன்னா குரு பார்வை நல்லதாக நடக்கும் ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டில் கேது இருக்கிறதால வருமானத்தில் கூட கொஞ்சம் தடை இருக்கும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லணும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த ஆண்டு நிச்சயமாக சிறப்பான ஆண்டாகத்தான் அமைய இது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடம்